ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் சிவா. இன்றைக்கி நம்ம வந்துட்டு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வந்துட்டு நம்ம ரீசெண்டாக வந்துட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்துட்டு என்ன போட்டிருந்தோம்னா கொஸ்டின் ஆன்சர் வந்துட்டு ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் ஆன்சர் போட்டிருந்தோம். அதுக்கு நிறையாவே ரிப்ளை பண்ணியிருந்தீங்க. எப்படி ஒரு நூறு நூற்றம்பது கமெண்ட் கிட்டே எனக்கு வந்திருக்கும். அதில் வந்துட்டு செலக்டடாக ரிப்பீட்டடாக வந்துட்டு அது ஒரு பாதி எஸ்எம்எஸ் ஹாய் என்ன பண்ணுறீங்க இப்படி கேட்டிருந்தாங்க. சில பேர் வந்து கொஸ்டின்ஸ் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. இதுக்கு வந்து முதல் வீடியோ போட்டிருக்கேன். அது தவிர தெரியாதவங்க மறுபடியும் அந்த நிறையா கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோஸ் தான் இந்த வீடியோ. இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன பார்க்கலாம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களோட ஏஜ் என்ன சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க, அவங்க அவங்க வந்துட்டு ஏஜ் கூட தெரியுறாங்க அப்படின்னு சொல்லி. நான் அப்படிலாம் இல்லை, அவங்க ஒல்லியாக இருக்கனால நான் சின்ன பிள்ளைலேருந்து ஒல்லியாக தான் இருப்பேன். அவங்க கொஞ்சம் எங்கள் எங்கள் அப்பா வீட்டு சைடு இருப்பாங்களா அவங்க மாட்டீங்க, அதனால வந்து நான் அம்மா அம்மா வீட்டு சைடில் பிள்ளைலாம் ஒல்லியாக தான் இருப்பாங்க, அதனால நான் ஒல்லியாக தான் இருக்கிறேன். அதனால் அவங்க ஏஜ் கம்மியாக தெரியும். எனக்கு வந்து முப்பது வயசு ஆயிடுச்சு. முப்பது வயசுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுல நான் பிறந்தேன். இப்போ அது வந்து முப்பது வயசு எனக்கு. நீங்கள் வந்து என்ன ஒர்க் பண்ணுறீங்க, நிறைய வீடியோஸ் ஃபோட்டோஸில் வந்து மீட்டிங் மீட்டிங் போகிற மாதிரி போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் என்ன வேலை பார்க்குறேன்னா வந்துட்டு ஒரு ட்ரஸ்ட்டு, ஒரு தொண்டு நிறுவனம் வந்துட்டு தான் ஃபவுண்டேஷன் சொல்கிறது மதுரையில் இருக்கவங்களுக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். அங்கே தான் ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. நான் இங்கே சிவகங்கையில் வந்துட்டு வேலை பார்க்குறேன். அது வந்து தான் ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட்டு தான். அது வந்து இந்த அக்ரி சம்மந்தமாக வந்து கம்மாயெல்லாம் தூர் வாருவாங்களா அந்த ஒரு வேலை. அதில் அதுக்கெல்லாம் குழுக்கள் வந்து ஒரு ஊருக்கு வந்து மகளிர் மன்றம் சுய உதவிக்குழுலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் வந்துட்டு எப்படி லோன் கொடுத்து வாங்குறாங்களோ அது மாதிரி அந்த போய் அந்த அங்கே போய் கணக்கு வழக்கு பார்க்குறது அந்த மாதிரி ஒரு வேலை தான். அடுத்து வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ சிஸ்டர் சேல்ரி, உங்களுக்கு ஐம்பதாயிரமா இருபதாயிரமா முப்பதாயிரமா அப்படிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எனக்கு வந்து சேல்ரி வந்துட்டு எயிட் தௌசண்ட் தான் சேல்ரி. ப்ளஸ் அதில் வந்து டீஏ நம்ம ட்ராவல் நாங்கள் அதிகமாக பைக்கில் போகிறனால வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு பெட்ரோலுக்கு காசு கொடுத்துருவாங்க. அது ஒரு ரெண்டாயிரம் கிட்ட வரும். ப்ளஸ் அந்த ரெண்டாயிரம்ன்றது நம்ம போடுற காசு தான் வந்துட்டு போடுறோம். எட்டாயிரம் எனக்கு சம்பளம், அவ்வளோதான் சம்பளம். அப்புறம் அப்புறம் கேட்பேன் இந்த வீடியோ பார்த்துட்டு சம்பளம் போதுமான்னு கேட்பீங்க. பத்தாவது தான் வந்துட்டு நம்ம என்ன பண்ண சிவகங்கைன்னு பார்க்கும்போது வந்து மேக்ஸிமம் சேலரி வந்து பத்துக்குள்ளே தான் வந்துட்டு பெஸ்ட் சேலரி வந்து சிவகங்கையில் இருக்கும். இதே வேலை வந்து வேறு ஊரில் நாங்கள் பார்க்குற வேலை இருந்துச்சுன்னா வந்துட்டு அங்கே சம்பளம் கூட, எங் இங்கே வந்துட்டு அதான் சம்பளம். இதை விட நான் வேறு வேலைக்கு மாறி போனோம்னு சம்பளம் எங்களுக்கு கட்டாது. அதாவது சம்பளம் வந்து எட்டாயிரம் ஏழாயிரம் தான் கொடுப்பாங்க. ஓகே, குடும்பத்தை ரன் பண்ணுற அளவுக்கு வந்து சம்பளம் போதும் நினச்சிட்டு நான் போயிட்டு இருக்கேன். ஓகே, எனக்கு எட்டாயிரம் தான் சம்பளம். ப்ளஸ் ரெண்டாயிரம் வந்து டிஏ மடிக்க ட்ராவல் கொடுப்பாங்க. அது நம்ம காசு தான். நான் சம்பளம் பேசிக் வந்து எட்டாயிரம் தான். ரெகுலராக வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படி சொல்லியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க. ஏன் வீடியோ போட மாட்டீங்க ரெகுலராக, எப்பயாவது வீடியோ போடுறீங்க, ஏதாவது ஃபங்க்ஷனாக போடுறீங்க, தினம் வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தேன். நான் வந்துட்டு காலையில் வந்துட்டு பிள்ளைங்களை வந்துட்டு காலையில் கிளப்பி விட்டுட்டு நான் ஒர்க்கு போகும்போது ஆயிரும், ஈவினிங் வர்றதுக்கு வந்து எப்படி ஆறு மணி ஆயிரும். நான் அதுக்கப்புறம் வந்து என்னால் வீடியோஸ் வந்து எதுவுமே ரெகுலராக எடுக்க முடியல. பட் அதுவும் இல்லாமல் எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு வந்துட்டு இப்போ இப்போ கப்பிள்ஸ் வ்லாகராக இருக்கும்போது ஒரு மாற்றி மாற்றி எடுக்குவாங்க. யாராவது ஒருத்தர் வீட்டில் இருப்பாங்க எடுக்கிறதுக்கு. நான் நானும் அம்மா அப்பா தம்பி தானே இருக்கோம். எடுக்கிறதுக்கு வந்து எனக்கு வந்து ஆள் வந்துட்டு இல்லை. நானாக வந்து எடுத்தால் தான் ஆள் எடுக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சில தம்பி எடு அச்சுமா எடுப்பேன். அவர் சின்ன பையன் தானே, அவ்வளோ எடுக்க தெரியாது.
ஓகே, அதனால இருக்கிற அளவுக்கு கொஞ்சம் வீடியோ போடுவோம். தம்பி அச்சும் பெருசா பெருசாக இருந்தால் சூப்பராக வீடியோ எடுப்பான். அதுக்கப்புறம் ரெகுலராக போட்டுக்குருவோம். அது வரை சேனல் நம்ம சேனல் வந்து கையில் இருக்கணும். ஓகே, அடுத்து வந்துட்டு உங்கள் லைஃப்பில் என்ன ப்ராப்ளம்னு கேட்டிருந்தீங்க. என் லைஃப்பில் வந்துட்டு நிறையா ப்ராப்ளம், நான் எதை சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நிறையா ப்ராப்ளம் இருந்துச்சு. சப்போஸ் வந்துட்டு எப்படின்னா என்ன ப்ராப்ளம் ஏன் எதுவும் சொல்ல மாட்டீங்க அப்படி கேட்டிருந்தீங்க. நான் லைஃப்பில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறையா ப்ராப்ளம் இருந்துச்சு. இப்போ ஓரளவு சால்வ் ஆயிடுச்சு. சால்வ் ஆகி ஓரளவு நல்லா நான் இருக்கிறேன். இப்போ சொல்லும் போதே வந்துட்டு எதுக்கு நான் வந்து வெளிப்படையாக வந்து யார்ட்டையுமே சொல்ல மாட்டேன். எப்படின்னா வந்துட்டு எதுக்கு நம்ம ப்ராப்ளம் நம்ம சங்கடத்தை வந்து அடுத்தவங்கள்ட்ட சொல்லக்கூடாது, எதுக்கு நம்ம சொல்லி அவங்களே நம்மளை பாவமாக பார்க்கக்கூடாதுன்னு நினைப்பேன் நான். எப்படின்னா நான் இப்போ ஒரு ஆள்கிட்ட ஒன்று சொல்கிறேன்னா அவங்க இந்த பொண்ணு பாவமே அப்படி எனக்கு பார்க்க சுத்தமாக பிடிக்காது. எங்கே போனாலும் சிரிச்சுட்டே அது மாட்டிக்க லைக் ஜாலியாக போயிடணும் அப்படின்னு நினைக்கிறதுனால யார்ட்டையும் எதுவுமே ஷேர் பண்ண மாட்டேன். வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா என் அம்மாட்ட கே அம்மா ஏதாவது கேட்டால் கூட எதுவும் சொல்ல மாட்டேன். என்ன முடியலையா அப்படின்னு கேட்டால் கூட நான் ஒரு நினச்சி எனக்கு முடியலம்மான்னு கூட ஒரு நாள் படுத்தது கூட இல்லை. நான் முடியாமல் வராமல் இருக்காது, எனக்கு முடியாமல் வரும், எனக்கு காலெலாம் ரொம்ப வலிக்கும் போகிறது. நான் வந்துட்டு நான் வந்து வீட்டில் வந்துட்டோ யார்ட்டையுமே எனக்கு முடியலை எனக்கு அப்படின்னு ரெண்டு நாள் கூட தொடர்ந்து படுக்க மாட்டேன். படுத்தோம்னா வந்துட்டு அப்படியே கிடக்கும் எல்லாமே. இப்போ நம்ம தான் நினச்சி அதையும் பார்க்கணும். அதனால் வந்துட்டு அதாவது டல்லாவோ இந்த மாதிரி இருக்க இருக்கிறது எனக்கு பிடிக்காது. எனக்கு வந்து சும்மா முடியாமல் இல் நல்லா இருந்தாலுமே வந்து எனக்கு வந்து வீட்டில் ரெஸ்ட் எடுக்கவே பிடிக்காது. கடை கடை ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதெல்லாம் வந்து நான் வந்து எதுவுமே இதாக மாட்டேன். என்ன ப்ராப்ளம் கேட்டிருந்தீங்க, அது வந்துட்டு பெரிய ப்ராப்ளம். அது சொன்னால் வந்துட்டு எப்படின்னா அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியல, எவ்வளோ முடிக்கிறதுன்னு தெரியல எனக்கு. அது வந்து அடுத்த வீடியோவில் அடுத்தது நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ சிம்பிளாக சொல்லணும், இப்போ நல்லா இருக்கேன், இப்போ சந்தோஷமாக நல்லா நல்லபடியாக இருக்கேன். கஷ்டப்பட்டு இப்போ கஷ்டப்படலை, இப்போ நல்லா இருக்கேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் பிரித்திகான்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, உங்கள் குவாலிஃபிகேஷன் என்ன சிஸ்டர்னு கேட்டிருந்தாங்க. நான் வந்துட்டு ஒன்றும் நம்ம டுவெல்த் வரையும் வந்து சிவகங்கை கேர்ள்ஸ் ஸ்கூலில் தான் நான் வந்து படித்தேன். அடுத்து வந்துட்டு நம்ம சிவகங்கை லேடிஸ் காலேஜில் வந்துட்டு நான் வந்துட்டு ஹோம் சயின்ஸ்னு ஒரு குரூப் வந்து போட்டிருந்தேன். அது வந்து எனக்கு பிடிக்க செட் ஆகலைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து டிஸ்குவாலிஃபை ஆகிட்டு அதுலேருந்து இதாகிட்டு நான் வந்து சேர்ந்த ஒரு பத்து நாள்லேயே வந்துட்டு காலேஜ்லாம் போல அட்மிஷன் போட்ட பத்து நாள் டிசி வாங்கிட்டு வந்து நம்ம வந்து அப்சா திருப்பத்தூர் அப்சா காலேஜில் படித்தேன். அப்சாவில் வந்து திருப்பத்தூரில் வந்து நான் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி எடுத்து படித்தேன். ஃபஸ்ட்டு செம் நான் தமிழ் மீடியம், ஆனால் அங்கே வந்து இங்கிலீஷ் மீடியம் க காலேஜ். நான் செட்டே ஆகலை, எனக்கு வந்து இங்கிலீஷ் சுத்தமாக வரல. அப்புறம் ஃபஸ்ட் இயர்லேயே எனக்கு ரொம்ப அரியர் வந்துருச்சு. அரியர் வந்துட்டு அதுக்கப்புறம் கிளியர் பண்ண ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கு அடுத்து அடுத்து வந்து அரியர் எனக்கு வரல. ஓகே, ஓரளவு பிக்கப் ஆயிடுச்சு. ஆனால் அந்த ஃபஸ்ட் இயரில் விழுந்த அரியர்லாம் எடுக்கவே முடியல இன்னும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் மேரேஜ், கல்யாணம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கேட்டிருக்காங்க, அவங்களே கேட்டிருக்காங்க, அடுத்தடுத்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. முடிச்சோடனே பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் ஒரு இடத்துல வேலைக்கு சேர்ந்துட்டேன். எங்கள் அந்த அண்ணா நான் அந்த வந்து ஃபோன் ரிலையன்ஸ்ன்னு சொல்லிட்டு அப்போ ஒரு சிம் இருந்திருக்கும்ல, அந்த இதில் வந்து நான் ஒர்க் பண்ணேன். அது வந்து எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி ஒரு அண்ணா இருக்காங்க. அவங்க வந்து ஜெயச்சந்திரன். அவங்க வந்து சிவகங்கையில் வந்துட்டு இப்போ மொபைல் ஷோரூம் வச்சிருக்காங்க. முதல் வந்து ரிலையன்ஸ் அந்த இது வச்சிருந்தாங்க, கம்யூனிகேஷன் வச்சிருந்தாங்க. அங்கே ஒர்க் பண்ணேன். அப்போ வந்துட்டு மூவாயிரம் ரூபாய் எனக்கு சேலரி கொடுத்தாங்க. அந்த அமௌண்ட் அப்போ வந்து பெருசு எனக்கு. அப்போ வந்துட்டு எப்படின்னா வந்துட்டு எப்பயும் நம்ம எனக்கும் செலவு இருக்காதுல்ல, அப்படியே அம்மாட்ட கொடுத்துருவேன். அங்கே வேலை பார்த்து முடிச்ச உடனேயே வந்துட்டு எனக்கு இருக்கும்போது மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ண எப்படின்னா நம்ம வந்து அந்நியம் தான் எனக்கு கல்யாணம் பண்ணது. அந்நியத்தில் கல்யாணம் இந்த வரிசையான கொஸ்டின் இப்படியே வர்றதுன்னா அது ஃபுல்லாக கொஸ்டின் எனக்கு வந்த கொஸ்டின் இப்போ சொல்கிறது ஃபுல்லாமே எனக்கு கமெண்ட்ல வந்துட்டு கேட்ட கொஸ்டின். நான் அடுத்தடுத்து கொஸ்டினை பார்க்காம அடுத்து அப்படியே என் லைஃப்பை சொல்லிடுறேன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு மேரேஜ் வந்துட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே வந்து அலைன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிருந்து புரோக்கர் மூலியமாக தான் வந்துட்டு எனக்கு வந்து கல்யாணம் வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க. புரோக்கர்னா நம்ம வந்து இப்போ யாருன்னே தெரியாதுல்ல. இப்போ சப்போஸ் நம்ம அம்மா அப்பா எங்கிட்டாவது விசாரிச்சு நம்ம சொந்தத்தில் வந்துருந்துச்சுன்னா கூட நம்மளுக்கு தெரியும் எப்படின்னு. எனக்கு புரோக்கர் மூலியமாக வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் வேணான்னு கொடுத்து விட்டோம். ஜாதக ஜாதகம் ஒத்து போட கொடுத்து விட்டோம். கொடுத்து விட்டதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு பரிகாரம் சொல்லுவாங்கல்ல, ஏதாவது இருந்தால் பரிகாரம் பண்ணி தான் எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கல்யாணம், பதினாறில் அச்சமா பிறந்துட்டான். அச்சமா பிறந்ததுலேருந்தே ஃபேமிலி நிறையா பிரச்சனைகள் வந்துச்சு. அது வந்து நான் வந்து எப்படின்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்துட்டு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கு. நிறையா கஷ்டப்பட்டேன். அந்த கஷ்டத்தெல்லாம் வந்துட்டு சொன்னோம்னா வந்துட்டு என்னடா ஒரு இவ்வளோ ஸ்மார்ட் பீரியடில் வந்துட்டு இவ்வளோ வேலை பார்த்தீங்களா, இவ்வளோ கஷ்டப்பட்டீங்களா நீங்களே கேட்பீங்க. அப்படி ஒரு கஷ்டம் வந்துட்டு பட்டுட்டேன். அதெல்லாம் வந்துட்டு பட்டதுனால தான் இப்போ வந்து அந்த லைஃபே வேணான்னு நான் வெறுக்கிறதுக்கு காரணம் அது ஒன்று தான். ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்துட்டு எங்கள் அச்சுமா வந்து பிறந்துட்டான். அச்சுமா பிறந்துட்டுமே வந்து ரொம்ப கஷ்டம். நான் மேக்ஸிமம் அங்கே இருக்கவே மாட்டேன், இங்கேயே அம்மா வீட்டில் தான் முக்கால்வாசி நாள் இருப்பேன். பிரச்சனை பிரச்சனைன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்புறம் கன்வின்ஸ் பண்ணி கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சேர்த்து வச்ச உடனே தம்பி பாப்பா பவ்யா இதாயிட்டா. பவ்யா பிறந்த ஒரு ஒரு மாதத்துலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக பிரிஞ்சாச்சு. பிரிஞ்சது வந்து இப்போ வரையும் நான் வந்து தனியாக தான் அம்மா வீட்டில் தான் இருக்கேன். அதாவது பவ்யாவுக்கு இப்போ வந்து அஞ்சரை வயசாச்சு. அஞ்சரை வயசுனா அவள் பிறந்து ஒரு மாதத்துல வந்துட்டு நான் அம்மா வீட்டுக்கு வந்தது. இப்போ வரையும் அம்மா வீட்டில் தான் இருக்கேன். இதுக்கப்புறம் வந்து இன்னும் இப்போ அம்மா வீட்டில் எப்படினாலும் அம்மா வீட்டில் தான் இருக்கேன். அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, உங்க டிவோர்ஸ் ஆயிருச்சா ஆகலையா? இதுக்கு வந்துட்டு வந்துட்டு அடுத்த வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு இதுக்குரிய ஆன்சர் கிடைக்கும். அடுத்த வீடியோ பார்க்கலாம். இது நான் பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. பாய்.